அனைவருக்கும் உற்சாகமான வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எம்ஏ லைஃப் ஸ்டைல் நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விவசாயத்துக்கு அப்படிங்கிறதுக்காண்டி இந்தியா குரோ ப்ராடக்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது மக்கள் மத்தியில் கொடுத்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது, வரவேற்பு இருக்குது. அதை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோவாக வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உலகம் எங்குமே பார்த்தீங்க அப்படின்னா மிளகா வந்து அதிக அளவில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது வந்து தோட்டம், இந்த தோட்டத்தில் தான் வந்து நம்ம இருக்கோம். இந்த தோட்டத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து பச்சை பசேல்னு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கே பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு மட்டும் வளர்ந்துருக்கு. அதை வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் நிற்கிறேன் அப்படின்னா பாருங்கள், எனக்கே பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு மூட்டை வளர்ந்துருச்சு. இதில் என்ன வந்து நம்ம வந்து இந்தியா குரோ ப்ராடக்ட் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ இதில் கன்று வச்சுட்டோம். கன்று வச்சதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சீவி கட்டும்போது நம்ம வந்து பூஸ்டா உரம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ மேஜிக் பூஸ்டா உரம் ரெண்டுமே சேர்த்து நம்ம வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது அடி உரமாக வச்சு கட்டும்போது அந்த செடியில் வந்து வேர் பூச்சி வந்து விழுகலை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து மேலோட்டமாக வந்து பூச்சியெல்லாம் தாக்கும்ல, அதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணோம். இந்த மிளகா செடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் பூச்சி தாக்கத்தில் இருந்தும் வைரஸ் சுருட்டை இந்த மாதிரி நோய் தாக்குதலில் இருந்தும் வரக்கூடிய ஒரு பயிர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகா செடி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா க்ரோ ப்ராடக்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா grow magic, MA spray, MI வீரு, எம்ஐ சிட்ரா, இதுதான் வந்து நம்ம வந்து 4 ப்ராடக்ட் தான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்காண்டி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு மட்டும் வளர்ந்துருக்கு. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு டைம் தான் வந்து நம்மளோட ப்ராடக்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டைம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இடுப்பு மட்டும் செடி விழுந்துச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து காய் வந்து இதுதான் வந்து முதல் கட்டமாக வந்து நம்ம இருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காயோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு இருக்குது. இது வந்து குட்டைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து 3 இன்ச்சு பக்கத்தில் வளர்ந்துருக்கு. இந்த செடியில் மட்டும் இல்லைங்க, எல்லா செடியிலுமே சரி, எல்லா செடியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் அந்த ஒரு காயோட அளவு நீளம் வந்து 3 இன்ச்சில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா அந்த கிளைகளையும் இப்போ வந்து ஒரு செடி வந்து கிளைகள் அடித்து வருது அப்படின்னா எல்லா கிளையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பிஞ்சுங்கிறது இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ இங்கனக்குள்ளே தளைஞ்சிருக்கு, இங்கனக்குள்ளே கிளை அடிச்சிருக்கு, இதில் பிஞ்சு இருக்குது, இதுலேருந்து ரெண்டாக பிரிஞ்சு வருது. இந்த சைடும் காய் இருக்குது, இந்த சைடும் காய் இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு கிளை அடிக்கும் போது எல்லாத்துலேயுமே காய் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தளவு வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பூ வந்து இருக்குது. இதுதான் வந்து நம்மளோட ப்ராடக்டோட ரிசல்ட்டு. இது மட்டும் இல்லாமல் எல்லா செடியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் இருக்கும். பொதுவாக ஒரு சில ஏரியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அந்த காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து தராது. ஏன்னா சின்ன கண்ணாக இருக்கும்போதே பார்த்திங்க அப்படின்னா அது வந்து வைரஸ் தாக்கி அந்த செடி வந்து நம்ம காட்டை அழிக்கிற அளவுக்கு வந்துடும். ஆனால் நம்மளோட ப்ராடக்டை வெறும் 2 ஸ்ப்ரேயில் இடுப்பு மட்டும் வளர்ந்துருக்கு அப்படின்னா அது நம்மளோட ப்ராடக்ட்டில் மட்டும்தான் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் வந்து யாருக்குமே வந்து கெமிக்கல் எதுவுமே கிடையாது. கெமிக்கல் அப்படின்னா இப்போ மருந்து அடிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்க முகக்கவசம் போட்டு அடிக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே பூச்சிக்கு, வைரஸுக்கு, சூத்தைக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கல் மருந்தே கிடையாது. எல்லாமே பூச்சி விரட்டிகளை தான் வந்து இங்கே நம்ம கம்பெனியில் வந்து ரெடி பண்ணி தராங்க. இதை நபர்களை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த பூஸ்டா மண்ணில் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதிக அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஈரப்பதத்தை வந்து கீழே உள்ள ஈரப்பதத்தை வந்து செடிக்கு வந்து உறிஞ்சி கொடுக்கறதுக்காண்டி தான் நம்ம பூஸ்டா வந்து அடி உரமாக போடுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி விட்டு 5 நாள் ஆச்சு. இப்போ நான் கீழே நிற்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரமே இல்லை. இதுதான் வந்து நம்மளோட உரத்தை அடி உரமாக கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் தண்ணி விடுறக்கூடிய செலவு வந்து இருக்காது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுக்கு மேலே என்ன ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன ப்ராடக்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா செடி வந்து ஒன்றோட ஒன்றோட உரத்த ஆரம்பிக்கும். இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈக்கள் வந்து வர ஆரம்பிக்கும், பூ அந்த வண்டு இதெல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். அதை வந்து விரட்டுறதுக்காண்டி நம்ம வந்து கொல்ல போகிறது கிடையாது. அது வந்து இந்த செடியில் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்காண்டி விரட்டுறதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எம்ஐ வீரும் எம்ஐ சிட்ரா எம்ஐ ஸ்ப்ரே சேர்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியோட வளர்ச்சியும் அது மட்டும் இல்லாமல் இந்த பூ வந்து கீழே கொட்டாத அளவுக்கு உதிரும் திறனை வந்து குறைக்கிறதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா குரோமேஜிக் சேர்க்க போகிறோம். இது மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 ஏக்கர் பக்கத்தில் வரும். இந்த 1.5 ஏக்கரில் தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது 2 டைம் மட்டும்தான் நம்மகிட்ட ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணாங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. இது வந்து நம்மளே வந்து சொல்ல முடியும். இந்த செடியில் மட்டும்தான் இல்லை, எல்லா செடியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா காய் இருக்குது. இன்னும் வந்து காய் எடுக்கலை. இனி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷமாக நாங்கள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். பயன்படுத்தும் போது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கிறனால தான் நாங்கள் my life style கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை நாங்களும் ஒரு பங்குதாரராக சேர்ந்து இதை வந்து நாங்கள் ஒரு டீலராக எடுத்து மக்கள் மத்தியிலேயே ரீச் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் முதல்ல பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படிங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றி. Thank you.